Hi friends, இன்றைக்கி ஈஸியாக சிம்பிளாக கடையில் வாங்குகிற கிறிஸ்துமஸ்🌲tree வீட்டிலையே எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு எல்லோ கலர் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். க்ரீன் கலர் பேப்பரில் பண்ணோன்னா அப்படியே கடையில் வாங்குகிற கிறிஸ்துமஸ்🌲tree மாதிரியே தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 6 சென்டிமீட்டர் நீளம் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா அந்த சீட்டோட ஃபுல் சைஸும், அதாவது 30 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவில் எடுக்கும்போது ஒரு ஷீட்டில் 3 பீஸ் மாதிரி கிடைக்கும். இனி 3 பீஸையுமே தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுலேருந்து ஒரு பீஸை எடுத்து இது ரெண்டாக மடக்கிறேன். தனித்தனியாக மடக்கிறதுக்கு பதிலாக 3 பீஸையுமே சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாக மடக்கி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். ரெண்டாக மடக்குனதுக்கு அப்புறமா இனி நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரியே ரெண்டாக மடக்கி எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட் எண்டில் சின்னதாக கேப் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த லாஸ்ட் எண்டில் ஃபெவிக்கால லைனாக அப்ளை பண்ணிக்கிறேன். மெட்டல் கம்பி தான் எடுக்கிறேன். இந்த மெட்டல் கம்பி பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள மெட்டல் கம்பி. இது வந்துட்டு கடையில் கிடைக்கும். இந்த கம்பி இல்லை அப்படின்னா கெட்டு கம்பி கூட எடுத்துக்கலாம். கெட்டு கம்பி வந்துட்டு ரொம்பவே ப்ரைஸ் கம்மி தான். 10 ரூபாய்க்கு அதிகமான கம்பி கிடைக்கும். அது வந்துட்டு பில்டிங்கெல்லாம் கட்டும்போது யூஸ் பண்ணுவாங்க. கம்பி சேல் பண்ணுற கடையில் கிடைக்கும். இந்த கம்பியை விட அந்த கம்பி ரொம்பவே திக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நான் வந்துட்டு இந்த ஒரு பீஸ் மட்டும் தான் இந்த கம்பியில் பண்ணியிருக்கேன். வேறு எல்லாமே கெட்டு கம்பியில் தான் பண்ணியிருக்கேன். இந்த பேப்பரை கம்பியில் ஃபுல்லாகவே சுற்றி எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரிகிற மாதிரியே ரொம்ப டைட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவே சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமா கம்பியில் கொஞ்சம் நீளம் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு 8 பீஸ் மாதிரி பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது 6 சென்டிமீட்டர் நீளமும் 30 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி 8 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது 6 சென்டிமீட்டர் நீளமும் 27 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி 7 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணும்போது வர குட்டி குட்டி பீஸை கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுவுமே நமக்கு தேவைப்படும். 3 பீஸையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாக மடக்கிக்கிறேன். ரெண்டாக மடக்கிட்டு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இன்னொரு மடக்கு மடக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண மாதிரியே கட் பண்ணி எடுக்கிறேன். அதாவது லாஸ்ட்டில் கொஞ்சமாக இடம் விட்டுட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம கம் வச்சு ஒட்டின மாதிரியே ஒட்டிட்டு இதுதான் கெட்டு கம்பி. இந்த கெட்டு கம்பியை சுற்றி ஒட்டி எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கம்பிக்கும் இந்த கம்பிக்கும் இருக்கிற வித்தியாசம். அதை விட இதுக்கு இன்னுமே திக்காகவும் ப்ளஸ் வந்துட்டு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இந்த கம்பியை சுற்றி ஃபுல்லாகவே ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டி எடுத்ததுக்கு அப்புறமா கம்பியை கொஞ்சம் நீளமாக விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 6 சென்டிமீட்டர் நீளமும் 27 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி 7 பீஸ் செஞ்சு எடுத்திருக்கேன். அடுத்தது 6 சென்டிமீட்டர் நீளமும் 25 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி 6 பீஸும், 6 சென்டிமீட்டர் நீளமும் 23 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி 5 பீஸும், 6 சென்டிமீட்டர் நீளமும் 15 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி 4 பீஸும், 6 சென்டிமீட்டர் நீளமும் 12 சென்டிமீட்டர் அகலம் இருக்கிற மாதிரி 3 பீஸும், 6 சென்டிமீட்டர் நீளமும் 10 சென்டிமீட்டர் அகலம் இருக்கிற மாதிரி ஒரு பீஸும் செஞ்சு எடுத்திருக்கேன். இனி வந்துட்டு இந்த கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த குட்டி பீஸில் இதை விட சின்ன குட்டி பீஸ் போதும். அந்த பீஸில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த கம்பியாக தெரிகிற பகுதியை கூட பேப்பர் வச்சு கவர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸ்லையுமே கம்பி தெரியாத மாதிரி பேப்பர் வச்சு கவர் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எல்லா பீஸுமே ரெடி ஆயிடுச்சு. இனி கெட்டு கம்பியும் செல்லோடோப்பும் தான் தேவை. நான் வந்துட்டு ப்ரௌன் கலர் செல்லோடோப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு க்ரீன் கலரில் கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ணுறீங்கன்னா க்ரீன் கலர் செல்லோடோப் எடுத்துக்கோங்க. இந்த கம்பியில் 6 சென்டிமீட்டர் கேப்பு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். 6 சென்டிமீட்டர் கேப்பு விட்டு 8 டைம் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம 7 அடுக்கு லீஃப் இருக்கிற மாதிரி தான் கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ண போகிறோம். 8 டைம் மார்க் பண்ணும்போது நமக்கு கம்பியோட சைஸ் கரெக்டாக கிடச்சிரும். கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப பெருசாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதுக்காக வளைச்சு, அதாவது சென்டரில் கொஞ்சம் நீண்டு நிற்கிற மாதிரியும் அதுக்கப்புறம் சேரோட கால் இருக்கிற மாதிரி 4 கால் இருக்கிற மாதிரி கம்பியை வந்து வளைச்சி விட்டுக்கிறேன். வளைச்சி விடும்போது 4 கால் சைஸுமே சேம் அளவாக இருக்கிற மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக நிற்கும், ஆடாமல் நிற்கும். இது வந்துட்டு ஒரு டைம் நம்ம கரெக்டாக வளைச்சி விட்டுட்டு அதுக்கு மேலேயே ஒரு 4-5 டைம் கம்பியை வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்துட்டு இப்போ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக 4 கால்லையுமே 4 பாட்டில் மூடி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ வந்துட்டு எனக்கு அடுத்தடுத்து இந்த கம்பியை வளைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த நிற்க வைக்கிற இந்த ஸ்டாண்டு பகுதிக்கு ஒரு 4-5 டைம் கம்பியை வளைச்சி சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் திக்காகவும் இருக்கும், ப்ளஸ் வந்துட்டு ஸ்டாண்டு நிற்கும் போது ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்டாண்டு பகுதியில் எத்தனை டைம் ஸ்ட்ராங்காக சுற்றி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு மேலே நீண்டு நிற்கிற கம்பிக்குமே 3-4 டைம் கம்பியை சுற்றி எடுத்துக்கோங்க.
கம்பியை
அப்போ தான் இந்த ட்ரீ வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இனி இந்த கம்பியை சுற்றி ஃபுல்லாகவே செல்லோடேப் வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக செல்லோடேப் வச்சு கவர் பண்ணி எடுத்தாச்சு.
இனி மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ், அதுக்கப்புறமா 3 பீஸ், அதுக்கப்புறமா 4, அதுக்கப்புறமா 5, அந்த மாதிரி கீழே கீழே வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த பீஸ் பண்ணும்போதே கம்பி நீளமாக விட்டு தான் பண்ணியிருந்தோம். அந்த நீளமாக விட்ட கம்பியை தான் இந்த கம்பியோட சேர்த்து ஜாயின் பண்ணி வளைச்சி விட போகிறோம். இந்த மாதிரி வளைச்சி விடும்போது ஸ்ட்ராங்காக அது கூட ஜாயிண்ட் ஆகிடும்.
வளைச்சி விட்டுருக்கிற இந்த கம்பி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக மேலே செல்லோடேப் வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். 6 சென்டிமீட்டர் கேப் இருக்கிறத மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். 6 சென்டிமீட்டர் கேப் விட்டு மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு இந்த மார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு 6 சென்டிமீட்டர் கரெக்டாக கேப்பு விட்டு விட்டு நம்ம வந்து இந்த லீஃபை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 செட் பண்ணியாச்சு. இனி வந்துட்டு 3 லீஃப் இருக்கிற மாதிரி செட் பண்ணி எடுக்கிறேன். இந்த கம்பியை வளைச்சி விட்டதுக்கு அப்புறமா ஃபஸ்ட் நம்ம பண்ண மாதிரியே இந்த கம்பி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக செல்லோடேப் வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். 3 பீஸு ஜாயின் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறமா 4 பீஸ் இருக்கிற மாதிரி வளைச்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா 6 சென்டிமீட்டர் கேப்பு விட்டு
அதே மாதிரி 5 பீஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 6 பீஸ், 7 பீஸ், 8 பீஸ் இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே கம்பியில் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம லீஃப் வந்துட்டு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வளைச்சி விட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஈஸியான மெத்தட் இது. வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட ஈஸியாகவே பண்ணிடலாம். இது மொத்தமாக எனக்கு பண்ணுறதுக்கு 3 ஹவர்ஸ் ஆச்சு. ஒரே நாளையில் கூட பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக சேர்த்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ணுறதுக்கு எனக்கு மொத்தமாக 70 ரூபாய் செலவாச்சு. A4 colour paper 1 ரூபா 50 காசு வரும் ஒரு பீஸு. அதில் வந்துட்டு ஒரு 10 பீஸ் தேவைப்படும். 15 ரூபா வரும். ஃபெவிக்கால் வந்துட்டு 10 ரூபா. அதுக்கப்புறமா செலோடோப் வந்துட்டு 35 ரூபா. கட்டு கம்பி வந்துட்டு 10 ரூபா. மொத்தமாக 70 ரூபா தான் ஆச்சு. நம்ம கடையில் வாங்கினோன்னா கண்டிப்பாக 1500, இல்லை அப்படின்னா மினிமம் 700 800 ரூபா வந்துடும். இதை நம்ம வீட்டிலேயே பண்ணோம்னா நமக்கு வந்து காசுமே மிச்சம். ஃபோல்டு பண்ணி நீங்கள் வச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் பேப்பர் இல்லாததுனால தான் நான் வந்து எல்லோ கலர் பேப்பரில் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட க்ரீன் கலர் பேப்பர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக க்ரீன் கலரில் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்மஸ் ட்ரீ ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்க எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இனி நம்ம இதை டெக்கரேட் பண்ணக்கூடிய குட்டி குட்டி பால்ஸ், அப்புறமா ஸ்டார், கிறிஸ்மஸ் தாத்தா இது மாதிரி போட்டு வைக்கும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.